ஒழுக்கமே சுதந்திரம் என்று வந்து ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி சார்பாக அகில இந்திய அளவில் நாடு தழுவிய பரப்புரை நம்ம வந்து என்ன செய்கிறோம், செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை நம்ம வந்து மேற்கொள்வதற்காக இருக்கின்றோம். மது, போதை, ஆபாசம், தவறான உறவுகள் என இந்த பெரும் தீமைகளுக்கு எதிராக நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி இந்த பரப்புரையை முன்னெடுப்பதற்காக நம்ம வந்து முயற்சிகள் மேற்கொண்டிருக்கின்றது. மது போதை என்பது இன்னைக்கு வந்து பெருகி கொண்டே போவதை நம்ம வந்து பார்க்குறோம். குடி நோயாளிகளினுடைய நாடாக இன்னைக்கு இந்தியா மாறி வருகிறது. பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆண் பெண் என வேறுபாடின்றி மது அருந்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதனால் தீமைகள் பெருகிவிட்டன, நோய்கள் அதிகரித்து கொண்டே போகின்றது. விபத்து, கொலை, கொள்ளை, பாலியல் வன்புணர்வு என அனைத்து தீமைகளுக்கும் தாயாக இந்த மது என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. மதுவை ஒழிக்க வேண்டிய அரசாங்கமே டாஸ்மாக் கடைகளை நடத்துவது வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. போதை நாட்டையே நாசப்படுத்திவிடும் என்பதால் போதை பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்துள்ளதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஆகஸ்ட் பதினொன்றாம் பதினொன்றாம் நாள் போதைக்கு எதிரான நாளாக அறிவித்து மாணவர்கள் பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி வருவது பாராட்டுக்குரிய முயற்சி தான். அதே வேளையில் மதுவை தடை செய்யாமல் போதை இல்லா பாதை சாத்தியமில்லை என்பதை உணர்ந்து தமிழ்நாடு அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று இந்த இந்த நேரத்தில் நாங்கள் வந்து வேண்டுகோள் வைக்கின்றோம். இன்று பெண்கள் வாழ தகுதியற்ற நாடாக இந்தியா மாறி வருகிறது. இந்தியாவில் மக இந்தியாவினுடைய பெண்கள், இந்தியாவினுடைய மகள்கள் தொடர்ந்து சீரழிக்கப்படுகிறார்கள். டெல்லியில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஓடும் பேருந்தில் இருபத்தி ரெண்டு வயது மருத்துவ மாணவி கூட்டு பாலியல் வன்மு வன்புணர்வு செய்யப்பட்டு செய்யப்பட்டதை அடுத்து பாலியல் வன்முறை வன்முறைக்கு எதிரான சட்டங்கள் இந்தியாவில் கடுமையாக்கப்பட்டன. ஆனாலும் பாலியல் வன்புணர்வு வழக்குகள் பதிவு செய்யப்படுவது என்பது இன்னும் அதிகரித்துள்ளதை நாம் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் தினமும் தொண்ணூறு பாலியல் வன்புணர்வுகள் நிகழ்வதாகவும் ஆண்டுதோறும் முப்பத்தி ரெண்டாயிரம் பாலியல் வன்புணர்வு வழக்குகள் பதிவு பதிவதாக ஒன்றிய அரசினுடைய தேசிய குற்ற ஆவண பதி காப்பகம் தெரிவிக்கின்றது. ஹத்ராஸ் பட்டியலின பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை கொலை, அதே மாதிரி உன்னாவில் சிறுமி பாலியல் வன்கொடுமை கொலை, கதுவாவில் எட்டு வயது ஆசிபா கூட்டு பாலியல் வன்கொடுமை கொலை, இப்போது கொல்கத்தாவினுடைய அந்த பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்புணர்வு படுகொலை என இந்த கொடூரங்கள் தொடர்ந்து அரங்கேறி கொண்டே வருவதை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் குற்றவாளிகள் இந்த குற்றங்களுக்கெல்லாம் வந்து என்னது, அவர்கள் தண்டனை கொடுக்கப்படாமல் அவர்கள் அவர்களுக்கு நீதி வந்து நமக்கு நீதி வந்து கிடைக்காமல் என்பது அந்த ஒரு காணல் நீராகவே இருந்து கொண்டிருக்கின்றது.
சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டாலுமே கூட சிந்தனை மாற்றமும் இரையச்சமும் பெண்களினுடைய பாதுகாப்பை வந்து என்ன செய்யும், சிந்தனை மாற்றம் தான் வந்து உறுதி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஒருபால் உறவு, கள்ள உறவுகள், திருமணம் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்தல் போன்ற அந்த இழி செயல்கள் இன்று பெருகி வருவதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இது வருங்கால தலைமுறையையே நாசப்படுத்திவிடும். இந்த கேடுகட்ட செயல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஒழுக்க மாண்புள்ள சமுதாயத்தை அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்க வேண்டும். மது, போதை, ஆபாசம், ஒழுக்க கேடுகளுக்கு எதிராக ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த பரப்புரையை முன்னிட்டு பல நிகழ்ச்சிகளை செய்வதற்காக நாம் வந்து திட்டமிட்டு இருக்கின்றோம். மாநில அளவில் அரங்க பொதுக்கூட்டங்கள், அதே போல் trichy அளவுலையும் வந்து என்ன செய்யுது நடக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களினுடைய சந்திப்பு நிகழ்ச்சிகள் வீதி தோறும் ஒவ்வொரு வீடு தோறுமே வந்து என்ன அப்படின்னா இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவிற்கு வந்து சிறிய சிறிய தேநீர் அமர்வுகள், அதே போல் மிக பிரம்மாண்டமாக இந்த திருச்சியே வந்து என்ன அப்படின்னா trichy அளவில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் மிக பிரம்மாண்டமாக இங்கே நவ இது செப்டம்பர் ஃபோர்டீன் அன்னைக்குன்னு மனித சங்கிலி நம்மளுடைய போஸ்ட் ஆஃபீஸில் வந்து இருந்து நம்ம வந்து சென்ட்ரல் வரைக்கும் வந்து எனது திட்டமிட்டிருக்கின்றோம். அதே போல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தேவர் ஹாலில் வந்து என்ன செஞ்சுருக்கோம், நிகழ்ச்சி மிகப்பெரிய ஒரு அரங்க கூட்டம் வந்து செய்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா இது பெண்கள் இந்த பரப்புரையை வந்து முன்னெடுக்கிறதுனால இது வந்து பெண்களுக்கான பரப்புரை கிடையாது. அதே மாதிரி முஸ்லீம் பெண்கள் முன்னெடுப்பதனால இது முஸ்லீம்களுக்கான பரப்புரையும் கிடையாது. ஒட்டுமொத்தமாக மனித குலம் அனைத்தையுமே வந்து என்ன அப்படின்னா இந்த பரப்புரையின் வாயிலாக நம்ம வந்து அழைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நேர்மறை சிந்தனை கொண்டவர்கள் அனைவருமே வந்து என்ன அப்படின்னா இந்த பரப்புரையில் ஒன்றிணையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல வந்து நாம் வந்து என்ன செய்கிறோம், நாம் வந்து வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
போதை கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கு அரசாங்கத்தை எதுவும் கோரிக்கை வச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நிறைய முறை வந்து வச்சிருக்கோம். ஏன்னா இது இதுக்கு முன்னாடி மதுக்கு எதிரான பிரச்சாரம் பரப்புரை வந்து தனியாகவே வந்து நாங்கள் வந்து ஜமாத்தே இஸ்லாமி இந்த சார்பாக மேற்கொண்டிருக்கின்றோம்.
இந்த விழிப்புணர்வு இல்லாமல் இதை தடுப்பதற்கான போராட்டங்கள் எதுவும் முன்னெடுத்துருக்கீங்களா?
போராட்டங்கள் தான் அந்த பரப்புரையின் வாயிலாக போராட்டங்களை நம்ம வந்து செஞ்சோம்.
பேர் கொஞ்சம். உங்கள் பேர் சொல்லுங்க.
மும்தாஜ் பேகம் மும்தாஜ் பேகம் மாநில ஒருங்கிணைப்பாளர், இந்த பரப்புரையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.